பச்சைமுத்து கல்வியியல் கல்லூரி, தர்மபுரி. பூ நிவேதா, அரசு கலைக்கல்லூரி, தர்மபுரி.
ஓடி அலைந்து திரியும் உடலுக்கு உயிர் தந்த அன்னைக்கும் உணர்வு தந்த தமிழுக்கும் இந்த தகடூர் தமிழச்சியின் தாழ்வான தலை வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு. தலைப்பை கேட்டதும் எனக்கோ ஒரே வியப்பு. எப்படி பேசுவது, இதில் எதை பத்தி நான் பேசுவது? ஒரு நிமிடம் எந்த சமூகத்தை எடுத்துக்கொண்டாலும் எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் தீ என்று கொஞ்சம் சத்தமாக கூறினால் போதும், அனைவரும் சற்று பயந்து திரும்பி பார்ப்பார்கள். இந்த நெருப்பை தான் அன்று ராவணனையே சற்று நிமிடம் யோசித்து பதற்றத்தில் வைத்தது. அதே போல் ராவணனை மட்டுமல்ல, கடவுளாக இருந்த ராமனையே சற்று யோசிக்க வைத்தது. தன் மனைவியின் மீது ஒரு நொடி சந்தேகம் கொண்டு வேள்வி தீயில் இறக்கினான் ராமன். அவனின் அந்த சந்தேகத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த நெருப்பு அவள் பத்தினிதான் என்று நிரூபித்து அவளை வெளியே விட்டது. இதற்காக சற்று யோசித்து பார்த்தான், நாம் நெருப்பையிடமே சோதித்து விளையாடி விட்டோமே என்று. அது மட்டுமல்ல, விஷ்ணுவும் பிரம்மாவும் யார் பெரியவன் என ஆணவத்தில் போட்டி வைத்த போது எவரும் பெரியவன் அல்ல, அக்னியே பெரியவன் என்று அக்னி உருவம் கொண்டு சிவன் அவரின் ஆணவத்தை அடக்கினார். அது மட்டுமல்ல, நெருப்பின் மகத்துவத்தை என்றுதான் நாம் தெரிந்து கொள்வோம் என்று யோசித்தேன். அப்போதுதான் புரிந்தது. 2-3 நாட்களாக மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. மழையின் போதுதான் நெருப்பின் முக்கியத்துவம் எனக்கே புரிந்தது. மழையினால் குளிர் நீரில் என்னால் கை வைக்க கூட முடியவில்லை. அதற்கு வெதுவெதுப்பான வெந்நீரை தந்ததே அந்த நெருப்பு தான். அன்னையின் பிறந்தவுடன் அன்னையின் இதமான கதகதப்பான அந்த ஈர நெருப்பில் தொடங்கி கல்லறையில் முடியும் போது சுட்டெரிக்கும் சாம்பல் நெருப்பு வரை அனைத்திலும் நெருப்பு இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிகவும் அருமையான ஒரு வாதம். படை கொண்ட மன்னவன் முன் பரணி பாடி பலி கொண்ட தழும்புகளால் வெற்றி வாகை போல் உம்முடைய பேச்சு மிகவும் சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். மோகன பிரியன்.